ஒய்டி ஸ்டுடியோல watch hours ரொம்ப டிக்ரீஸ் ஆகுதுக்கா, நாளுக்கு நாள் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக கமெண்ட் பண்றீங்க. ஒரு பத்து கமெண்ட் வந்தால் அதுல ஒரு நாலஞ்சு கமெண்ட் இந்த வாட்ச் அவர் decreasing பத்தி தான் இருக்கு. அது ஏன் அப்படி வருது, யாருக்கெல்லாம் இந்த மாதிரி watch hours குறையும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அண்ட் இது மாதிரி மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த டவுட்டை கிளியர் பண்ணிடலாம். ஸோ watch hours அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, போடுற வீடியோவை எத்தனை பேர் எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்க அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி வர்றது தான் அந்த watch hours. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு நம்ம ஒரு பத்து நிமிஷம் வீடியோ போடுறோம், அதை அஞ்சு நிமிஷம் ஒருத்தர் பார்க்குறாங்க, அதை ஒரு ஏழு நிமிஷம் ஒருத்தர் பார்க்குறாங்க அப்படின்னா ரெண்டையும் கால்குலேட் பண்ணி மொத்தத்துக்கு வந்துட்டு டுவெல் மினிட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வாட்ச் ஹவர்ஸ்ல கூடிக்கிட்டே வரும். ஸோ இந்த மாதிரி கால்குலேட் பண்றதுக்கு பேர் தான் watch hours. இந்த watch hours எதுக்காக ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆப்வியஸா மானிட்டைஸ் பண்றதுக்காக தான். நமக்கு மானிட்டைஸ் பண்ண ஃபோர் தௌசண்ட் watch hours வேணும், அதாவது நாலாயிரம் மணி நேரம் வேணும். ஸோ நம்ம போடுற வீடியோல இருந்து மக்கள் பார்க்க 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 அவங்க எவ்வளோ நேரம் பார்க்குறாங்களோ அதெல்லாம் ஆட் ஆகிட்டே வந்து நாலாயிரம் மணி நேரம் வந்ததுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு watch hours வந்துட்டு டிக் மார்க் வந்துடும். அதுல இருந்து நீங்க மானிட்டைஸ் பண்ணிக்கலாம். நார்மலாவே மானிட்டைஸ் பண்றதுல கொஞ்சம் டைம் எடுத்துக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த watch hours தான். Because thousand subscribers வந்துட்டு நீங்க வீடியோ தொடர்ந்து போடும்போது ஒரு நல்ல வீடியோ கிளிக் ஆச்சுனாலே கிடைச்சிரும். அண்ட் கம்யூனிட்டி கைட்லைன்ஸும் நம்ம கையில தான் இருக்கு. டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் நம்ம ஆன் பண்றதுல தான் இருக்கு. பட் இந்த ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸை கிராஸ் பண்ணாதான் நிறைய பேர் வந்துட்டு டைம் ரொம்ப எடுத்திருப்பீங்க மானிட்டைஸ் பண்றதுக்கு. இப்போ மானிட்டைஸ் பண்றதுக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு அது தெரியும். ஸோ இந்த watch hours எப்படி கால்குலேட் பண்றாங்க அப்படிங்கறது பாத்தீங்கன்னா, டெய்லி கால்குலேஷன் ஒன்று இருக்கு, டுவெண்ட்டி எயிட் டேஸ் கால்குலேஷன் ஒன்று இருக்கு, லாஸ்ட் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்கான கால்குலேஷன் இருக்கு. நார்மலா உங்களுக்கு ஒய்டி ஸ்டுடியோல தெரியறது லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸோட watch hours தான் உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால என்னன்னா உங்களுக்கு அடிக்கடி பாக்குறப்போ ஒரு நாள் வந்துட்டு ஒரு ஐம்பது watch hours இருந்தா அடுத்த நாள் பாக்குறப்ப நாற்பத்தி எட்டு வாட்ச் ஹவர்ஸா இருக்கும், அடுத்த நாள் பாக்குறப்ப வந்துட்டு நாற்பத்தி ஆறு வாட்ச் ஹவர்ஸா இருக்கும். இந்த மாதிரி watch hours குறையறத பார்த்திருப்பீங்க. என்னடா இது குறைஞ்சிட்டே வருதுன்னு யோசிச்சிருப்பீங்க. அது எதனால அப்படின்னா உங்களோட வீடியோவை பொறுத்து தான் இது மாறும். நான் ஒரு ரெண்டு மூணு கொஸ்டின் கேட்குறேன், இதுக்கு ஆன்சர் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு உங்களுக்கு ஏன்றது தெரிஞ்சிடும். ஃபர்ஸ்ட் வந்துட்டு நீங்க போடுற வீடியோக்கு வியூஸ் போகுதா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ நான் சொன்ன மாதிரி வியூஸ் போச்சுன்னா ரெண்டு மூணு நாள்ல அப்டேட் ஆக அப்டேட் ஆக உங்களோட watch hours வந்துட்டு ஆட் ஆயிரும். அண்ட் ரெண்டாவது விஷயம், நீங்க போன மாசம் போட்ட வீடியோவை கம்பேர் பண்ணும்போது இந்த மாசம் வீடியோல கம்மியா போட்டிருக்கீங்களா கூட போட்டிருக்கீங்களா? Because நமக்கு லாஸ்ட் டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்கான watch hours தான் நமக்கு ஷோ ஆக போகுது. நீங்க போன மாசத்துல வந்துட்டு ஒரு பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ போட்டிருப்பீங்க, அதுல இருந்து வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல watch hours ஒரு ஐம்பது watch hours கிடைச்சிருக்கும். பட் இந்த தடவை, அதாவது இந்த லாஸ்ட் ஒன் மந்த்தா என்ன பண்ணிருப்பீங்க, ஒரு அஞ்சு வீடியோ பத்து வீடியோ அந்த மாதிரி கம்மி பண்ணி போட்டிருப்பீங்க. அல்லது நீங்க போட்டிருக்க வீடியோஸ் வந்துட்டு வியூஸ் போகாம இருக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்கா போன டுவெண்ட்டி எயிட் டேஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த டுவெண்ட்டி எயிட் டேஸோட watch hours வந்துட்டு கம்மியாகலாம். ஸோ இது ரெண்டாவது Reason. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இது தெரியாம இருக்கலாம். நீங்க பாக்குற எல்லா வியூஸுமே வந்துட்டு கால்குலேட் பண்ணப்படாது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு இப்போ நம்ம வீடியோவை நம்மளே பாக்குறது, ஃபேக் ஐடியில இருந்து பாக்குறது, அந்த மாதிரி சில விஷயங்களை யூடியூப் கால்குலேட் பண்ணாது. அது கால்குலேட் பண்ற ஒரே விஷயம் வந்துட்டு பப்ளிக் watch hours, அதாவது பப்ளிக் ஐடிஸ் இருக்கும் இல்லையா, மற்றவங்களோட கரெக்டான ஐடி, ஒரிஜினல் ஐடி, இந்த யூடியூப் ஐடிஸ்ல இருந்து பார்க்கும்போது மட்டும்தான் உங்களுக்கு கால்குலேட் ஆகுமே தவிர, நீங்க ஒரு ஆப் யூஸ் பண்ணி பாக்குறீங்க, இல்ல நீங்களா உங்க வீடியோ வந்துட்டு ரிப்பீட்டடா பாக்குறீங்க, இல்ல ஏதாவது ஒரு ஃபேக் ஐடியில இருந்து பாக்குறாங்க அப்படின்னா அந்த வாட்ச் ஹவர்ஸ்லாம் உங்களுக்கு கால்குலேட் ஆகாது. ஸோ இதுவும் கூட ஒரு சில பேருக்கு watch hours வந்துட்டு என்னடா வியூஸ் அதிகமாக நம்ம பண்ணியிருக்கோம் பட் வரலன்றதுக்கும் ரீசனாக இருக்கலாம். மற்றபடி இதுல எந்த ஒரு மறைக்கிற விஷயமே இல்லை. யூடியூப் வந்துட்டு உங்களோட வீடியோஸ் ஓடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான watch hours ஏற்றிடுவாங்க. ஸோ இப்போ உங்க டவுட் வந்துட்டு கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க உங்க watch hours degrees ஆயிருக்கு, யூடியூப் ஏதோ பண்றாங்க அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட் பண்றீங்க. அதுக்காக தான் அதை ரிப்பீட்டடா சொல்றேன். ஸோ இதுல உங்க டவுட்டை கிளியர் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன். இதுல வேற ஏதாவது டவுட், watch hours பத்தி வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, அதுக்கு ரிப்ளை பண்றேன். இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.